ஆருய ஜீவ அனைவருக்கும் நமஸ்கார். முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர யுகங்கோடி கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிய மகான் மேராகிய யுகவான் சாலையாண்டவர்களே முத்தி. அளவில்லா வெகு காலமே பூமியில் பழமை ஞான புராதன பூர்வீக நிழற்போலும் பிரியாத என் ஆண்டலன், நிழற்போலும் பிரியாத என் ஆண்டலன் தலையில் என் குரு தாழ்வாடி வாழியே. பிரமோதிய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். நாவுக்கு பெரியதாக உலகம் இல்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லியது. ஆகவே அந்த கலைவாணி குடியிருக்கும் உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக மாற்றிக்கொள்வது இறைவன் எண்ணம் என்று நமக்கு அருளிய நமது கலைவாணி தேவியாகிய நமது பிரமோதிய மெய்வழிச்சாலை ஆண்டவன் திருப்பாதம் பணிந்து தொழுது, தேவ பிறப்பு என்ற தலைப்பிலே உங்கள் முன் நான் வேதத்தில் அறிந்ததை பகிர்ந்து கொள்கிறேன். பாவூர்சத்திரம் பங்குனி மாதம் சபைக்கு வருகை தந்துள்ள ஆறு ஜீவ அனைவருக்கும் மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்த வந்த பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதுவாகி அதுவாகி அதுவாகவே வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதுவாகி அதுவாகி அதுவாகவே வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அப்ப எதுவாகி எதுவாக இருந்தா நம்ம அப்படி சொல்லியிருப்பாங்கிறத பார்ப்போம். தெய்வத்துடைய படைப்புல 84,100,000 சீவராசிகள் இருக்குன்னு தெய்வம் சொல்றாங்க. தெய்வம் நமக்கு படைச்ச உலகத்துல இருக்க படைப்புகள் எண்ணிக்கையை பார்த்தா 84,100,000 சீவராசிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஊர்வன இனத்தை சேர்ந்த ஒரு புழுவை எடுத்துக்கிட்டோம்னா அந்த புழுவோடைய தன்மையானது ஊர்ந்துகிட்டே கிடக்கும். அதுக்கு பறக்க தெரியுமானா பறக்க தெரியாது. அதுக்கு கொட்ட தெரியுமானா கொட்ட தெரியாது. இல்ல ஓங்கார சவுண்டாவது கொடுக்க தெரியுமானா அதுவும் தெரியாது. ஊர்ந்துகிட்டே கிடக்கும். தப்பி தவறி கல்லோ கையோ காலோ பட்டு அது நசுங்கி இறந்துரும். அதோடைய தன்மை அதுதான். ஆனா இதே குளவி இனத்தை பார்த்தோம்னா பறக்கும், கொட்டும், மேல பறந்துகிட்டே இருக்கும், ஓங்கார சவுண்டும் கொடுக்கும். அது பறக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஆனா அந்த குளவியானது எப்படி குளவி ஆயிருக்கு அப்படின்னா, தன்மயமா ஆகக்கூடிய ஒரு புழுவை தேர்ந்தெடுத்து அதை பல முறை வந்து கொட்டி கொட்டி அதுக்கு தன்மயம் ஆக்கக்கூடிய சக்தி இருக்காங்க பார்த்து அதை எடுத்து தன்னுடைய கூண்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு அந்த ஓங்கார சவுண்டு கொடுத்து அதை வலம் வந்து வலம் வந்து அதை கொட்டி கொட்டி அது தன் பயத்திலேயே அந்த புழுவானது என்னவா மாறுதுன்னா குளவியா மாறுது. அப்ப பிறப்பிலேயே குளவி ஏன்னா இருக்கான்னா இல்லை. அப்ப புழுதான் குளவியா மாறுது.
அப்போ இந்த பிறப்பு நரப்பிறப்புக்கும் தேவ பிறப்புக்குள்ள வித்தியாசத்தை தெய்வம் இதன் மூலியமா நமக்கு ஒரு இதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அதே போல இந்த உலகத்துல உள்ள பழைய பரப்பளவுன்னு பார்த்தாச்சுன்னா 4ல 1 பங்கு தான் நிலம், 3 பங்கு நீரால் ஆண்டது, சமுத்திரத்தால் நிறைந்தது. அந்த சமுத்திரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கும். அதுல திமிங்கலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 யானைக்கு ஒரு திமிங்கலம் சமம். அந்த அளவுக்குள்ள திமிங்கலம் முதற்கொண்டு உள்ள கிடக்கும். அந்த மாதிரி பல ஜீவராசிகள் அந்த கடல் சமுத்திரத்துக்குள்ள கிடந்தாலும், அதே போல அந்த கொசு முதல் அந்த யானையே தூக்கி கொண்டு போகக்கூடிய அண்டரண்ட பட்சி, அது ஒண்ணு நமக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தெய்வம் அது மறைச்சு மேலேயே சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த அண்டரண்ட பட்சி முதற்கொண்டு வானத்துல பறத்துக்கு வட்டமிட்டு கொண்டு இருக்கு. அதுக்கும் வானத்துல பறக்கிற இனத்துல அது ஒண்ணு. அப்ப அந்த ஜலவாழ் ஜந்துக்களா இருக்கக்கூடிய ஜந்துக்கும் அந்த வானத்திலேயே வட்டமிட்டு இருக்கக்கூடிய பறவைகளுக்கும் ரெண்டும் ஒண்ணானா அது ரெண்டும் ஒண்ணு இல்லை. அது எத்தனாயிரம் ஏணி வச்சு ஒட்டுனா ஒட்டும்? எட்ட முடியுமா? எட்ட முடியாது. அப்போ நரப்பிறப்புக்கும் தேவ பிறப்புக்குள்ள வித்தியாசத்தை அதுலயும் தெய்வம் சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா ஆண்டவங்க வாக்கியத்துல ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் வந்துகிட்டு வீதியில போய்க்கொண்டு இருக்கான். அவனுக்கு ஒரு காந்தக்கோல் கிடைச்சி, அவன் அந்த காந்தக்கோலை கொண்டு கையில கிடைச்சோடனே அவனுடைய நினைவானது என்னது இருக்குன்னா, இது நமக்கு ஆடு மாடுகளை விரட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கு பயன்படும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணமானது இதை. ஏன்னா அவருடைய தொழில் அது, அந்த பையனுடைய தொழில் அது. அது கையில கிடைச்சோன்னா அவரோட நினைவானது அப்படி போய்கிட்டு இருக்கு. அப்ப இதே போல அரண்மனையில வந்துகிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்க இளவரசருடைய சிறு குழந்தையா இருந்தாலும் அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு வந்து எந்த ஆடை அணியலாம், எந்த அணிகலன் அணியலாம், இன்னைக்கு வந்துகிட்டு எவ்வளவு ருசியான உணவை உண்ணலாம், இன்னைக்கு வந்துகிட்டு எங்கெங்க போய் இன்பமயமா இருக்கலாம் எண்ணங்கள் வந்துகிட்டு அந்த இளவரசர் அரண்மனையில வாழ்ந்து கொண்டிருக்க இளவரசர் சிறுவயசா இருந்தாலும் அந்த சிறுவயசான இளவரசருக்கு எண்ணங்கள் எப்படி இருக்கு, மேன்மையா இருக்கு. ஏன்னா அவர் அரண்மனையில வாழ்ந்திருக்காரு. அவருக்கு வந்துகிட்டு அந்த ஆடு வைக்கணும், மாடு மேய்க்கணும், அது கிடைக்கணும், இது கிடைக்கணும் எண்ணங்கள் அது கிடையாது. அப்போ செயல் வந்துகிட்டு ஒண்ணுதான், ஆனா இவங்களோட எண்ணங்கள் வந்துகிட்டு வேற வேற இருக்கு. அப்ப நம்ம இதுக்கும் தேவ பிறப்புக்கும் நரப்பிறப்புக்கும் வித்தியாசத்தை இது மூலியமும் நான் சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா ஆதிமை உதயபூரண வேதாந்தத்துல நமக்கு அறிவறி பாவத்து மூலியமா நினைப்பும் மறப்பும் நிலைப்பிடம் காணல் வானவராக மறுபிறப்பெடுப்பாய். தேவ ரகசியம் தேடு என் உடம்புள், தேவ ரகசியம் தேர்ந்தனன் நெறியோர் தேவர்கள் என்று திருமறை தீர்ப்பு அப்படின்னு தெய்வம் நமக்கு. அப்ப அந்த நினைவானது எதை சொல்றாங்கன்னா, நமக்கு வந்துகிட்டு அவங்களுக்குள்ள நினைவும் நமக்குள்ள நினைவும் வேற அப்படின்னு சொல்ல வராங்க. நரப்பிறப்புக்கும் தேவப்பிறப்புக்குள்ள வித்தியாசத்தை, அவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறத சொல்ல வராங்க. அவங்க வந்துகிட்டு இந்த அழிஞ்சு போற உலகத்துல வந்துகிட்டு பிறப்பும் இறப்பும் எதுவும் தெரியாம பிறக்காங்க, நரனா பிறக்காங்க, நரனா வாழ்றாங்க, நரனா வாழ்ந்து நரனா இறந்து போயிருந்தாங்க. அப்ப அவங்களுடைய சப்ஜெக்ட் அதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. பின்னால மறுபிறப்புன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு அது தெரியல. இதுதான் உலகம்னு சொல்றாங்க. அதனால அவங்களுடைய மாயையில அடிபட்டு அவங்க இது பண்ணிடுறாங்க. ஆனா வந்த வந்த பாரவங்க என்னத்துக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல யோசிக்க வேண்டியதா இருக்கு. பட்டினத்தார் முதற்கொண்டு வந்தாங்களே, அவங்களாம் பெரிய ரத்தின வியாபாரி தானே, அவங்கெல்லாம் வந்துகிட்டு இருந்தா இவ்வளவோ ராஜ்யத்தை ஆண்டிருக்கலாமே. ஆனா அப்படிலாம் ராஜ்யத்தை ஆண்டு இன்னைக்கு அவங்க பல தலைமுறைகளுக்கு அந்த சொத்துக்களை சேர்த்து வச்சு இன்னைக்கு அவங்க வம்சாவளி இருந்திருக்குமே. ஆனா அப்படிப்பட்டவங்க எல்லாம் எதுக்காக வந்துகிட்டு ஒரு சொல் காதுல விழுந்தோன்னு அப்படிப்பட்ட வியாபாரத்தை கூட விட்டுட்டு எதுக்காக போனாங்க? காதுல போனா ஊசி கூட கடைத்தேர வராதுன்னு அது கூட நம்ம கடைசியா கொண்டு போறது இல்லையேன்னு தெரிஞ்ச உடனேயே அத்தனை விட்டுட்டு போனாங்களே. அப்ப என்ன பிறப்பு? அந்த இறந்ததுக்கு அப்புறம் ஒரு யுக வாழ்க்கை ஒண்ணு இருக்கு, அந்த பேரின்ப உலக வாழ்வை ஒண்ணு தேடணும். அது எங்கன்னு தேடி அலைஞ்சுதானே அவங்க வந்துகிட்டு சித்தர்களும் முத்தர்களும் ஆகினாங்க. அப்ப அந்த அவங்க நரனாவே இருந்து நரனாவே வாழ்ந்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த செயல் கிட்டி இருக்குமா? அப்பேற்பட்ட பட்டினத்தாருங்க ஒரு பேர் வந்துகிட்டு எனக்கு வரலாறு சொல்லுமா? சைவ மதமா எடுத்துக்கிட்டா அந்த சைவ மதத்துல என்ன சொல்லியிருக்காங்க? பாவிகளை எரி யோகிகளை புதந்தானே சொல்லியிருக்காங்க. பாவியா பிறந்து பாவியா வளர்ந்து பாவியா வாழ்ந்து பாவியா போவதுக்கு எதுக்கு இவ்வளவு உடம்பு? அப்ப தெய்வம் நமக்கு படைச்ச படைப்பெல்லாம் அதனுடைய அமானித கடன் நாளைக்கு எங்க நாளைக்கு நமக்கு கேட்பாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்றது? கருட புராணம் ஒரு புராணத்துல வந்துகிட்டு ஒரு ஆத்மானாவது இறந்து கிடந்தா அந்த 7 நாளைக்கு அது வீட்டுக்குள்ள இருக்கும். அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு வருட காலம் வந்துகிட்டு அந்த கிங்கிலியர் வந்துகிட்டு அதை கூட்டு போவாங்களாம். காடு மேடு பள்ளம் கரடு முரடு அத்தனை வாதோட அத்தனை பசியோட அத்தனை தாக்கத்தோட அந்த ஆத்மானது கொண்டு போய் நரகலோகத்துல போய் யமபதிட்ட போய் காமிக்கிறதுக்கே அந்த ஒரு வருட காலம் ஆயிருதான். அதுக்கப்புறம் அதனாலதான் அந்த வீட்டுல வந்துட்டு யாரும் இறந்தா ஒரு வருட காலத்துக்கு வந்துகிட்டு எது நல்லது பொழுது செய்யாதீங்க அப்படின்னு ஒரு இது கூட சாஸ்திரம் எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப இப்படி நம்ம பிறந்து வாழ்ந்து இறக்கிறதுக்கு அந்த மாதிரி பிறப்பை எடுத்து வந்ததோட உன்னதம் தெரியாம வளர்ந்து அது என்ன செய்யறது? அப்ப நரப்பிறப்புக்கும் தேவப்பிறப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற தெய்வம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரண்மனையில அன்னைக்கு வாழ்ந்த குழந்தையுடைய எண்ணம் எப்படி மேன்மையானது இருந்ததோ அதே போல நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணுங்கிறத தெய்வ வாக்கியம் விஸ்வநாத உயிராணி திருவசனம் மூலமாக நமக்கு தெரிய வைக்காங்க. நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது எது? இந்த உலகத்தில் நரனாக வந்தோமே, அது எதற்காக என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நரப்பிறப்பு என்றால் என்ன? நம் தாயோ அல்லது தந்தையோ நம்மை பெற்றபோது இப்படி இந்த உருவத்தில் ஆண் பிள்ளையாக வர வேண்டும் என்று நினைத்தா பெற்றார்கள்? இல்லையே. இங்க அம்மா நினைத்தாளா அல்லது என் தந்தை நினைத்திருப்பாரா? இல்லை. நம்ம இந்த செயலை பார்த்தாலே அவர்கள் அப்படி நம்மை பெறவில்லை என்று தெரிகிறது அல்லவா? நினைத்து பெற்றெடுக்கவில்லை. அப்போ எப்படியோ வெறியினாலேயே வந்தது இந்த நரப்பிறப்பு. ஆனால் தேவ பிறப்போ அப்படி அல்ல. இது இன்னொருவருடைய கையகத்தாகி வேணும் என்று பிறக்க வேண்டும். அதற்கு நரனே இணக்கமான வித்து. இப்ப இங்க இருக்கவங்க யாரையாவது கையை பிடிச்சு யாரும் இழுத்து கொண்டு வந்து வச்சோமானா இல்ல. எத்தனையோ கோடி மக்கள் இந்த ஊர் உலகத்துல எல்லாம் இருக்கத்தான் செய்தாங்க. இத்தனை பேர் வந்து இருக்கோம்னா நம்ம பிறந்தது வந்துகிட்டு தாய் தந்தை இச்சையினால் நம்ம பிறந்துட்டோம். அது அவங்க ஒரு வெறியினால நம்ம பிறந்துட்டோம். அப்ப அது நரப்பிறப்புல நம்ம இருந்தோம். ஆனா என்ன சொல்றாங்க? தேவப்பிறப்பு அப்படி அல்ல. இது இன்னொருவருடைய கையகத்தாய், இன்னொருவருடைய யாரு? தெய்வத்துலதான் அந்த தேவ பிறப்பு என்னதுன்னா கைவசம் இருக்கு. அவங்ககிட்ட போய் வேணும் என்று பிறக்க வேண்டும். அதற்கு நரனே இணக்கமான வித்து. அதுக்கு இணக்கமான வித்து எதுன்னா நம்மளதான் சொல்றாங்க. ஒரு வான நாட்டு செம்மலின் கையிலே போய் இவன் மாட்டிக்கொண்டால் இந்த நரனை தேவனாக மாற்றுவது அவர்களுக்கு எவ்வளவு இணக்கமாய் இருக்கும். இந்த நரன் என்ற ஒரு வித்து தான் தேவனாகிறதே தவிர மற்றபடி பெரிய யானையாகவே இருந்தாலும் முடியாது. தெய்வம் சொன்ன மாதிரி 5 பேர் யானைக்குள்ள போய் 5-6 பேர் உட்காரலாம். அவ்வளவு பெரிய உருவம் தான் யானை. அவங்களுக்கு இந்த பிறப்பு கிடைக்குமானா கிடைக்காது. அதுக்குள்ள வித்து தேவ பிறப்பு யாருக்கு கிடைக்கும்னா நரனா இருக்க நமக்கு தான் அது சாத்தியமாகுதுன்னு தெய்வம் சொல்லி வச்சிருக்காங்க. தரைதனில் நரராய் தோன்றி தாங்கதி அடையாதோரை முறை சங்கானுக்கீரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி பிரம்மம் அவர் முகத்தில் வைத்துமே படைத்து பின்னும் மறைபடா தேவராக்க வந்தன உலகு அம்மே.
இந்த உலகத்துக்கு யார் நம்ம தேவராக்க வந்திருக்கா? தெய்வம் வந்திருக்காங்க. இந்த தரையில நரரா இருக்காங்க. அது வந்துகிட்டு அவங்க என்னத்துக்காக இருக்கோன்னே தெரியாம வாழ்றாங்க. பணம் காசு போன இதுக்கு முன்ன கூட்டிட்டு அண்ணா மான்மியத்துல படிச்சிருக்கும் போது கூட இருதய கமலவாசம் சொல்லி இருதயத்துக்குள்ளதான் தெய்வம் நமக்கு வந்துட்டு உள்ள குடியிருக்காங்க. ஒரு தலை காலம் வரை உன்னுள் குடியிருக்கிறோம், என்னை நீ அறிய மாட்டாயா, இங்கே நீ அறிய விட்டால் என்ன குருடனாய் போறா, இழிகுருடனா போறாயே அப்படிங்காங்க. அப்ப இங்கே அப்ப என்ன செயல், என்ன காசு பணம், இத்தான் காரு பங்களா இத்தான் தலைமுறைக்கு சேர்த்து வச்சாலும் நம்ம அதெல்லாம் கொண்டு போய் எமன்ட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தா அந்த அவஸ்தையும் தப்பிக்க முடியுமானா கட்டாயம் முடியவே முடியாது. ஒரு நாள் இரண்டு நாள் உள்ள தவறா அப்படின்னு கேட்காங்க. அந்த நரகத்துல உள்ள அந்த நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்றாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 அடி 400 200 அடி உள்ள ஒரு மரம், ஓங்கு தாங்கமான ஒரு மரத்தை ஒரு 5-6 பேர் சேர்ந்து பிடிக்கக்கூடிய சுற்றளவுள்ள உள்ள மரத்தை, ஒரு மரத்தை அந்த மாதிரி 15 மரம் சேர்ந்து அதை நல்லா தீ போட்டு நெருக்கி கபகபன்னு எரிய வச்சு அதை நல்லா கங்கு அனலா இருக்கக்கூடிய நேரத்துல நரகத்துல இருக்க ஒருத்தனை தூக்கி அந்த கங்கு மேல போட்டா பஞ்சு மெத்தையில் படுத்தது போல இருக்குமா. அந்த 15 மரம் அது எத்தனையோ அடி சொல்றாங்க. பஞ்சு மெத்தையில படுத்தது அந்த அளவுக்கு வாதனை, அதை தாண்டின வேதனை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க நரகத்துல. சொல்ற கேளுங்கண்ணா, அந்த அளவுக்கு வாதனை அவனுக்கு கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க.
அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது
ஒப்பிட்டு பார்க்கும் போது நரகத்துல இருக்கானே அவனை தூக்கி இப்ப நாங்க சொன்ன கருத்துக்கு அத்தனை மரத்தையும் நல்லா எரிய வச்சு 15 மரத்தையும் 10 மரத்தையும் நல்லா பெரிய பெரிய ஓங்கு தாங்க 4 பேர் சேர்ந்து பிடிக்கணுமா, பெருமாள் கோயில் தூணு மாதிரி. அந்த மாதிரி உள்ள ஓங்கு தாங்கமான மரத்தை ஒரு 10 மரத்தை நல்லா எரிய விட்டு தகத்தன்னு கொதிக்க விட்டு அனல் பறக்க நரகத்துல கிடக்கிற ஒருத்தனை கொண்டு போய் அதுல போய் படுக்க வச்சாச்சுன்னா பஞ்சு மெத்தையில இருக்கும் போல இருக்கும்னா, அப்ப அங்க எத்தனாயிரம் கோடி வேதனையை அங்க நரகத்துல அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். சிரிக்கிறதுக்காக சொல்ல வரலன்னா சரி, அந்த அளவுக்கு வேதனை இருக்கு. அப்ப அந்த வேதனையெல்லாம் நமக்கு வந்துகிட்டு சொல்லதுக்கு ஆளு கிடையாது. அது சொல்லதுக்கு ஆள் இல்லாம தான் நம்ம வந்துகிட்டு அறியாத உலகத்துல இப்படி இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் தெய்வம் பட்ட பாடெல்லாம் பாட்டு நம்ம தப்பிச்சா மட்டும் போதாதுன்னு சொல்லி அவங்களுடைய பெண்டு பிள்ளை மனைவி மக்கள் எல்லாத்தையும் துறந்து நமக்காகவே அவங்க பல பாடுபட்டு இந்த தேவப்பிறப்பு தரதனில் மரராய் தோண்டி அவரை வந்துகிட்டு மறைவரா தேவராக்க வந்தன உலகுக்கு அம்மா தெய்வமே வந்திருக்காங்க.
அப்ப அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்காங்க. அப்படிப்பட்ட தெய்வம் வந்துட்டாங்க, அதை நம்ம அடைஞ்சிட்டோம், அதே பெரிய பாக்கியம். விட்டதோட்ட குறை ஒண்ணு இருந்தாதான் இந்த தலையெல்லாம் அங்க வந்து உட்கார்ந்திருக்க முடியும். இத்தனை அழிதலையில இதெல்லாம் அழியா தலையா இருக்குன்னா தெய்வத்தோட பேர் இறக்கும். அப்பேற்பட்ட உள்ள இடத்துல அந்த அப்படிப்பட்ட தெய்வம் நமக்கு பரமாத்மா கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க நம்ம என்ன செய்யணும்? இந்த தேகாதி அந்தமாகிய உடல், பொருளாகிய வாக்கு, ஆவியாகிய பிரணவம், நினைவாகிய பிரம்மம். பிரம்மம் தெய்வம் தான். அது நம்ம எது மூலமா செலுத்த முடியும்? நினைவு மூலியமா தான் செலுத்த முடியும். நினைவாகிய பிரம்மம் இவை யாவும் ஒரு சேர இணந்து என்னுடைய எனக்கு இறங்கி நடந்தாயன்னா, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு பழி இணக்கமா நடந்தாயனால் என்னது நிச்சயம் இருக்காங்க? மீட்பு நிச்சயம் இருக்காங்க. ஏன்னா நம்ம உண்ணக்கூடிய உணவும் அருந்தக்கூடிய நீரும் நம்ம மட்டும் இதுல இருந்து தப்பிச்சா போதாது, பிறரும் உய்விப்பான் வேண்டி அப்படி இந்த ஒரு எண்ணத்துக்காக தான் இத்தனையும் நமக்கு படைச்சிருக்காங்க. இது நாளைக்கு வந்துகிட்டு ஒரு கணக்குக்கு நாளைக்கு அமராஜ கடங்க முதல்ல கேட்கறதுக்கு கேள்வியா இருக்கு. அப்ப அந்த அச்சத்தோட நம்மளும் வாழ்ந்து பிறர் உய்விப்பான் வேண்டி நம்மளும் நடந்து அவங்களுக்கும் கேட்டு அவங்களையும் இந்த பரமபத வாழ்வுக்கு கொண்டு வர்றதுதான் நம்மளுடைய கடமை. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னா அண்ணா சொன்னாங்க, வந்தோடனே முதல் முத்தி பேர்லயே சொன்னாங்க, வரவேற்புல சொன்னாங்க. காலையில வந்துட்டு நமக்குள்ள சட்டத்திட்டங்கள் என்னங்கிறத காலைல வந்துக்கிட்டு சொர்ணலோகத்துக்கு காத்து 3 நிமிஷம் காலம் வரைக்கும், அது அந்த 4 to 6 மணி வரைக்கும் இருக்கும். அந்த 4 to 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு ஏதோ ஒரு வேலையை செஞ்சு தெய்வ நினைவோட இருந்தா நமக்கு ஒரு போர்வை மாதிரி போத்திக்கிறதுக்கு ஒண்ணு கொடுக்குறாங்க. அது 3 நிமிஷ காலம் தான் வரும். அது எந்த நேரத்துல, ஆரம்பத்திலையா இல்லைன்னா மத்திய நேரமா இல்லை முடியக்கூடிய நேரத்துலயான்னு தெரியாது. ஏதோ ஒரு நேரத்துல அந்த 3 நிமிட சொர்ணலோக காத்து நம்ம மேல தேகத்துல படியும். அந்த நேரத்துல முழிச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு மூலமந்திரத்தை சொல்லிக்கிட்டு நம்ம இருந்தோம்னா பிரளய காலத்துல வந்துகிட்டு அந்த போர்வையானது நமக்கு என்ன செய்யணும், வல்பம் கொண்டு ஏறும். அதுக்கப்புறம் அந்த 7 மணி சங்கல்பமா தான் எதுக்கு சொல்றாங்க அந்த மந்திரத்திலே சொல்லிடுவாங்க. அப்புறம் இந்த 12 மணி வணக்கத்தை அங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் எங்கோ ஒரு இடத்துல அந்த பிரம்மமாகிய நினைவுட்டாங்க. அந்த நினைவு மூலியமா அவங்க நான் செலுத்துறதுதான் தெய்வத்துக்கு நம்ம செய்யக்கூடிய கடமை. அப்ப சதா தெய்வ பிறப்புல ஆகணும்னா நம்ம செய்ய வேண்டியது தெய்வ நினைவோட இருந்து அந்த பரமபத வாழ்வை அடையணும்னு சொல்லி எல்லோரையும் கேட்டுக்கொண்டு அடுத்த சபையில் சந்திக்குமாறு நமஸ்காரத்தை தெரிவிக்கிறேன். நமஸ்காரம்.